Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ மாணிக் பிரபு வாழ்க்கை சரித்திரம் முன்னுரை. நூல் ஆசிரியர் சாந்திபிரியா ஐயா அவர்களின் முன்னுரை. 1817 1865 ஆண்டுகளில் வாழ்ந்திருந்த ஸ்ரீ தத்த பரம்பரையில் பகவான் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் நான்காம் அவதாரம் எனப்படும் ஸ்ரீ மாணிக் பிரபு எனும் மகான் அவரது சீடர்களால் ராஜயோகி என்று கருதப்பட்டார். ஸ்ரீ மாணிக் பிரபு உலக உறவுகளை முற்றிலுமாக துறந்தவர். எதன் மீதும் பற்று இல்லாதவர். இறுதிநிலை என்னும் உண்மை பயணத்தில் இரட்டை அணுகுமுறை இல்லாமல் வாழ்ந்தவர். தாம் அமர்ந்திருந்த ராஜயோக பீடத்தின் மரியாதையை குலைக்காத வண்ணம் வாழ்க்கையின் இன்ப துன்பங்களில் மூழ்கியவரைப் போல வெளித்தோற்றத்தில் காட்சி தந்து கொண்டு வாழ்ந்திருந்தாலும், சேறு நிறைந்த ஏரியில் தாமரை மலர்ந்தாலும் அந்த சேற்றால் தன்னை மாசுபடுத்தி கொள்ளாத தாமரை மலரைப் போல எந்த சுகபோகங்களும் தன்னை தீண்டாமல் இருக்கும் வகையில் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அவரது போதனைகள் அனைத்துமே பக்தி மார்க்கத்துடன் தொடர்பு கொண்டவைகளாகவே இருந்துள்ளன. தெய்வீக பிறவியாக அந்த மகான் வாழ்ந்திருந்த காலத்தில் வாழ்ந்திருந்த சமகால மகான்களான ஸ்ரீ அக்கல்கோட் மகாராஜ், ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா மற்றும் ஸ்ரீ கோண்டாவால்கர் மகாராஜ் போன்றவர்கள் ஆழ்ந்த ஆன்மீக ஞானம் தொடர்பான விஷயங்களில் ஸ்ரீ பிரபுவுடன் உரையாடுவதற்காக மாணிக் நகருக்கு வந்து சென்றுள்ளதாக அவரது வாழ்க்கை வரலாற்றில் கூறுகின்றார்கள். இந்நிலையில் ஒன்றே அவர் பகவான் ஸ்ரீ தத்தாத்ரேயர் அவதாரம் என்பதற்கு ஒரு சான்றாகும். ஸ்ரீ மாணிக் பிரபுவின் தத்துவம் சகல மாதா சித்தாந்தம், அதாவது ஜாதி, சமயம், மதம் அல்லது பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த வேறுபாடும் இல்லாத அனைத்து பிரிவு மக்கள் மற்றும் மதங்களை உள்ளடக்கி ஒருங்கிணைந்திருக்கின்ற சித்தாந்தமாகும். அந்த சித்தாந்தம் ஸ்ரீ ஆதிசங்கரரால் பரப்பப்பட்ட அத்வைத வேதாந்தத்தின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது.
ஒரு காலத்தில் ஸ்ரீ மாணிக் பிரபுவின் பெயரும் புகழும் வேகமாக பரவ அனைத்து மத பிரிவினர், சமூகத்தினர் என பெருவாரியான மக்கள் மாணிக் நகருக்கு வருவதுண்டு. தினமும் தர்பார் என்றழைக்கப்படும் ஒரு கூட்டத்தை ஸ்ரீ மாணிக் பிரபு நடத்த அதில் பங்கேற்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவரிடம் ஆசி பெற்று செல்வார்கள். அவர் அனைத்து சமூகத்தினராலும் சமமாக மதிக்கப்பட்டார். அதனால்தான் ஸ்ரீ மாணிக் பிரபுவின் முஸ்லிம் பக்தர்கள் அவரை ஸ்ரீ மொஹபூப் சுபானியின், அதாவது பாக்தாத்தின் தூபி துறவி அவதாரமாக போற்றினர். லிங்காயத் பக்தர்கள் அவரை பசவண்ணாவின் வடிவமாக பார்த்தனர். சீக்கிய பக்தர்கள் சீக்கிய மத குருவான ஸ்ரீ குரு நானக்கின் வடிவத்தில் அவரை பார்த்தார்கள். அவரது வாழ்க்கை சரித்திரம் மிக அற்புதமானது. அவரை குறித்து எழுத என் மனதில் ஒரு பொறியை ஸ்ரீ தத்தாத்திரேயரே தந்திருக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் கி ஜெய்.